ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், தலைக்கு குளிக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே இது தடவிக்கணும். இங்கே பாருங்கள், இது ஆலுவேரா ஜெல், சரிங்களா? வீட்டில் பியூராக எடுத்தது, வீட்டில் வச்சுருக்கனால. இந்த பாருங்கள், எடுத்த சொல் துண்டு இருந்தால் போதும், சரியா? எடுத்துக்கங்க. ஒரு கிளாஸ் தண்ணியும் மொண்டுக்குங்க, இதிலே ஊற்றுங்க, சரிங்களா? ஊற்றியாச்சா? இது கவுனி அரிசி மாதிரி இருக்குங்க. இது என் ஃப்ரெண்டு தான் சொன்னாங்க. இது கூட சளி மாதிரி வரும், வள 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 வளண்டு வள வள வளன்னு இருக்கும். இது என்னமோ ஒரு விதை சொன்னாங்க, நான் மறந்துட்டேன். உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கூட நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கே அது மறந்து போனோன்னே நினப்பு வர மாட்டேங்குது, சரிங்களா? ஆமாம், இதுதான் சிம்மில் வச்சு முன்ன ஹையில் வைங்க, நல்லா பொங்கி பொங்கி வரும். இது பொங்கி வர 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 கிண்டி விட்ருங்க. இங்க பாருங்க, போட்ட உடனேயே இப்படி வந்துடும், இப்படி வரும் போட்ட உடனே. நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு இறக்கும் போது ஈ கேப்சிம் இருக்குல்ல, ரெண்டு புழிஞ்சு விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு காலையில் குளிக்க போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் தடவிட்டு சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. திரும்பவும் சொல்கிறேன், சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு ஆற விட்டு நல்லா காலையிலக்கு நீங்கள் தலையில் தடவி ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் குளிங்க. சூப்பராக முடியும் வளரும், முடியும் நல்லா கருப்பாக இருக்கும், அழகாகவும் இருக்கும் முடி நல்லா மெலிசாக. நான் வந்து மருதாணி கிருதாணி இதெல்லாம் போட்டாக்கா கழுத்து வலி, ஜுரம், ஃபீவர் இதெல்லாம் வந்துடுது. அதனால் நான் இதை மட்டும்தான் செய்வேன். நீங்களும் செஞ்சு பயன்பெறுங்க, சரிங்களா? அதனால் மான் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. இதோடைய பேர் எனக்கு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு என்னமோ கவுனி அரிசியெல்லாம் இல்லைங்க, இது வேறு. பார்த்தீங்களா, இப்படி வந்துடும். இது பாருங்கள், எப்படி வந்துருச்சு பாருங்களேன். என் ஃப்ரெண்டுக்காக தான் இந்த அவளும் போட சொன்னான், போட்டிருக்கேன். இது பேர் தெரிஞ்சுட்டு தான் சொல்லணும். நாட்டு மருந்து கடையில் நாளைக்கு எடுத்துகிட்டு போய் கேட்டு சொல்லுவேன், சரிங்களா? இப்போதைக்கு வீடியோ வெளியிட்டுருவேன். அதனால் நீங்கள் பார்த்துக்குங்க, பார்த்து பயன்பெறுங்க. நீங்களும் இதை செய்யுங்க, சேஃபாக இருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே.